Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் ஆல்டோ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் Alto eight hundred model car விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனர், டிஎன் இருபத்தி எட்டு நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஏபிஎஸ் இருக்குது, ஏர்பேக் மாடல் தாங்க. Power window, power steering, central lock ஆப்ஷனெல்லாம் அவைலபிளாக இருக்குது. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம்ங்க. ரிவர்ஸ் கேமராவும் இருக்குது, ரிவர்ஸ் சென்சாரும் இருக்குங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் கிடையாது. வண்டியுடைய இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஏசியும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் Alto eight hundred model car தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.